Today என்ன ஸ்பெஷல்?
வெள்ளை பூசணி ஜூஸ்.
வெள்ளை பூசணியா? வெள்ளை பூசணியால் நிறைய பெனிஃபிட் இருக்கே.
அப்படியே ஒரு நாலு பெனிஃபிட் சொல்லுங்களேன் கேட்போம்.
வெள்ளை பூசணி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வெள்ளை பூசணி சாப்பிட்றதா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வெள்ளை பூசணியில் வந்து அதோட கலோரிஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வெள்ளை பூசணி வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி கண் பிரச்சனை உள்ளவங்க வந்து வெள்ளை பூசணி சாப்பிடுவாங்க. வேணா பார்வை வந்து நல்லா தெரியும். அது மாதிரி ஆஸ்மா உள்ளவங்களும் சா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இந்த வெள்ளை பூசணியில் இருக்குது. ஓகே, ஜூஸ் எப்படி பண்ணலாம் சொல்லிக் கொடு.
ஓகே, ஃபஸ்ட்டு வெள்ளை பூசணி கட் பண்ணிவிட்டு தொலியை சீவி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த விதையெல்லாம் எடுத்துக்கணும். விதையோட ஜூஸ் போட்டால் வந்து குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த விதையில சட்னி பண்ணலாம், இல்லை காய் எதுனாலும் கூட வைக்கலாம். அதனால் அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து கட் கழுவிக்கலாம், நல்லா கழுவி எடுத்துக்கலாம் இதை. இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதையும் நாலுலேருந்து அஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டணும். அந்த சக்கையை சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேன். எதுவுமே சேர்க்கலனாலும் நல்லா தான் இருக்கும். இது சின்ன பிள்ளைங்களுக்குன்றனால ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.